வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான பச்சைப்பயிர் வச்சு தோசை தாங்க செய்ய போகிறோம். இது பச்சைப்பயிர் தோசைன்னு சொல்லிக்கலாங்க. ஆந்திரா சைடெல்லாம் பெசரட்டு தோசைம்பாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. அதிகப்படியான புரோட்டீன் சத்து நிறைஞ்சதுங்க. இதுக்கு எல்லா விதமான சட்னியும் வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பச்சைப்பயிர் தோசைக்கு இரநூறு கிராம் பக்கம் பச்சைப்பயிர் எடுத்து கழுவி ஊற வச்சுருக்கேங்க. நீங்கள் காலையில் செய்கிறதா இருந்தால் ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாங்க. நைட்டே பச்சைப்பயிறு குறைஞ்சது ஆறு ஏழு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு தோசை ஊற்றி எடுக்க சரியாக இருக்கும். இரநூறு கிராம் பச்சைப்பயிருக்கு ஐம்பது கிராம் பக்கம் பச்சரிசி தனியாக ஊற வச்சுருக்கேங்க. நீங்கள் ஒட்டுக்காவே ஊற வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி தனித்தனியாக ஊற வச்சுருக்கேங்க. ஐம்பது கிராம் பச்சரிசி, இரநூறு கிராம் பச்சைப்பயிறு. அளவாக இருக்கிறனால மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் பச்சைப்பயிரும் அரிசியும் ஒன்றாவே ஊற வச்சுக்கலாங்க. உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி நான் தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். இப்போ அரிசி இது கூடவே சேர்த்துக்கலாங்க. பச்சரிசி இது கூடவே காரத்துக்கு, இது காரம் குறைவான மிளகானால அஞ்சாறு எண்ணெய் எடுத்துருக்கேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். சிறுதுண்டு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக தண்ணி விட்டு தேவையான அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப தண்ணியாட்டம் அரைச்சி எடுத்துக்கூடாது. அப்போ தான் தோசை ஊற்றி எடுக்க சரியாக இருக்கும். இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். தோசைகள் காஞ்சிச்சுங்க, தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாவு வந்து புளிக்க வைக்க தேவையில்லைங்க. அரைச்ச உடனே தோசை ஊற்றிக்கலாம். இப்போ தோசை வெந்துருச்சுங்க, திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுட்டேங்க. தோசையை எடுத்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான அதிகப்படியான புரோட்டீன் சத்து நிறைஞ்ச பச்சைப்பயிர் தோசை, pesarattu dosa செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இதுக்கு எல்லா விதமான சட்னியும் வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து புதினா தக்காளி சட்னி தாங்க இந்த தோசைக்கு நான் வச்சுருக்கேன். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.